லேபிள் பவுண்டேஷன் இலவச கல்வி சேவை அறக்கட்டளையின் புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி சேப்லா நத்தம் பேருந்து நிலையம் அருகே லேபிள் பவுண்டேஷன் இலவச கல்வி சேவை அறக்கட்டளையின் புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. லேபிள் பவுண்டேஷன் நிறுவனர் விஜய பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விருத்தாச்சலம் சரக துணை காவல் கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் அவர்கள் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சி அவர் பேசுகையில், மாணவர்களுக்கு கல்வி மிகவும் அவசியமான ஒன்று எனவும், செல்வத்தை சேர்த்து வைத்தால் அது குறுகிய காலத்தில் குறைந்துவிடும், ஆனால் கற்கும் கல்வியோ நம்மை உயரிய நிலைக்கு கொண்டு செல்லும் என்றார். நிகழ்வில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், சட்டக் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அவர் சொன்னது போல செல்வத்தை வாரிட்டே இருந்தா வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு குறைஞ்சிட்டே வரும். ஆனா செல்வ அந்த கல்வி செல்வம் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஓட்டப்பாடையில போயிட்டா அது கூட எங்கேயா சேர்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம கூட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு ஊத்திட்டு இருந்தாலும் அது வாங்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் கல்விக்கும் செல்வத்துக்கும் உள்ள சிறப்புன்றார். அது மிக சிறப்பான கருத்துக்கள் ஐயா. அது உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால வந்து இன்னைக்கு நம்ம இந்த நிலையில இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்னா நம்ம இன்னைக்கு படிச்சதால தான். இன்னைக்கு நீங்க வழக்கறிஞர்களா இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்களை மக்கள்லாம் பார்த்து எப்படி என்ன வழக்கு எப்படியாவது ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்ட்டு காட்டு உங்க காலில் விழுந்து விழுந்து கேட்பாங்க. அப்ப கேட்கும்போது உங்க கல்வி, உங்களுடைய அறிவு அந்த ரெண்டுத்தையும் பயன்படுத்தி தான் அதை ஜெயிச்சு காட்டி உங்களுக்கு ஆறுதல் தர முடியும். இப்ப எங்கிட்ட வராங்கன்னா, என்னை நம்பி வராங்கன்னா, நான் ஒரு படித்த அதிகாரி, இவர் ஒரு நல்லது செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அது எதுக்கு?
விருதுகள் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீரை உறிஞ்சி பெறுகின்ற
எங்க இருக்கான்? நாசா அமெரிக்காவில எங்க இருக்கான்? கற்றது கையளவுன்னு அந்த பாட்டியே சொல்லுது.